மலேசிய மாந்தநேய திராவிடர் கழகம் பெட்டாலிங் ஜெயா விவேகானந்தா தமிழ் பள்ளியினுடைய ஆதரவோடு, பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு அரிய பெரிய நிகழ்வாக ஏற்பாடு செய்துள்ள தமிழ் புத்தாண்டு 2046 பொங்கல் விழா, அந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று அரிய நல்ல கருத்துக்களை சொல்லி இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது மதிப்புக்கும் மரியாதைக்குரிய டத்தோ அவர்களுக்கும் தனக்கும் இருந்த நெருக்கத்தையும் உருக்கத்தையும் இங்கே நம்முடைய எடுத்துச் சொல்லி, கடந்த கால நடவடிக்கை எவ்வாறு அமைந்திருந்தது, இப்பொழுது எப்படியெல்லாம் நாங்கள் நட்பாகவும் அன்பாகவும் இருக்கிறோம் என்பதையெல்லாம் இங்கு சொல்லி அமர்ந்துள்ள நெடிய நண்பர், இயக்கத்தினுடைய நீண்ட காலமாக என்னோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் நாகபஞ்சு அவர்களே, சிறப்பாக இங்கு வருகை நல்கியும் தமிழ் புத்தாண்டு விழாவை துவக்கி வைத்து பெருமை சேர்க்க வருகை தந்திருக்கின்ற மலேசிய இளைஞர் விளையாட்டுத்துறை துணை அமைச்சர், நாங்கள் பொது வாழ்க்கை காலத்திலிருந்து அவரோடு பழகுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி பல வகையிலும் ஒத்துழைப்பாக இருந்தவர் என்ற அடிப்படையிலே இங்கு வருகை தந்திருக்கின்ற நாட்டினுடைய விளையாட்டுத்துறை துணை அமைச்சர், இளைஞர் விளையாட்டுத்துறை துணை அமைச்சர், மஇகாவுடைய தேசிய உதவி தலைவர், அடுத்த ப்ரொமோஷன் விரைவில் இருக்கிறது, மரியாதைக்குரிய டத்தோ எம் சரவணன் அவர்களே, இந்த பள்ளிக்கு நீண்ட காலமாக பாலமோகன் அவர்கள் தலைமை ஆசிரியராக இருந்தார். அவருடைய காலத்தில் திராவிட கழகத்தின் சார்பாக பல நல்ல பணிகளை இப்பள்ளிக்கு செய்ய முடிந்தது. அந்த செய்தியை பஞ்சு சொல்லியிருப்பார் என்று நினைக்கிறேன். நினைவூட்டுவதற்காக நான் ஒரு செய்தியை இங்கு சொல்ல வேண்டும். பள்ளியினுடைய கட்டட நிதிக்காக நிதி தேவை என்று தலைமை ஆசிரியர் முன்வைத்த ஒரு பணியை அப்பொழுது ஒரே அறிவிப்பு தான், திராவிட கழகம் 1 லட்சம் ரிங்கிட் உங்களுக்கு தரும் என்று சொல்லி ஒரு அறிவிப்பை செய்தோம். உண்மையிலே ஒரு காசு கூட, ஒத்த காசு கூட இல்லை. ஆனால் 1 லட்சம் வெள்ளியை நாங்கள் தருவோம் என்று சொல்லி ஒரு அறிவிப்பை செய்தோம். நீங்கள் நம்புகிறீர்களோ நம்பவில்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் அந்த அவையிலே அமர்ந்திருந்த டாக்டர் எஸ் எம் முத்து, சகோதரர் சந்துரு போன்றவர்களெல்லாம் உடனடியாக எழுந்து நாங்கள் ஆளுக்கு 10,000 வெள்ளி முன்பணம் தருகிறோம் என்று சொல்லி அந்த நிகழ்வை முறைப்படுத்தி தந்தார்கள். அதனுடைய விளைவு என்ன நடந்தது என்று சொன்னால், உண்மையிலேயே சொல்ல வேண்டும், ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏறக்குறைய 2 லட்சம் ரிங்கிட்டை நிதி திரட்டி திராவிட கழகம் பள்ளிக்கு தந்தது.
அதனால்தான் இந்த முறை கூட இந்த நிகழ்வு தொடங்குவதற்கு முன்னம் நமது தலைமை ஆசிரியர், புதிய தலைமை ஆசிரியர் இங்கே பொறுப்பேற்று, புதிதாக தலைமை ஆசிரியர் பொறுப்பேற்று வந்தாலும் மிகுந்த பொறுப்புணர்வோடு தமிழ் புத்தாண்டு விழா வெற்றிக்கு துணை நின்று வருகிற மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர் நிறைமணி பஞ்சினி அம்மாள் அவர்களே, அவர்களோடு கலந்து பேசும்போது கூட நான் அதைத்தான் சொன்னேன். உங்களுடைய வேண்டுகோள் என்ன என்பதை முதலிலே எங்களுக்கு சொல்லிவிடுங்கள், என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்வோம் என்று சொன்னோம். பஞ்சு அவர்களும் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த டப்போ அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களுடையும் ஒரு விடுப்பு வைக்கப்பட்டிருக்கின்றது. அது நிச்சயமாக வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன். பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் எழுச்சிக்கும் துணையாக இருக்கும் பள்ளியினுடைய அனைத்து ஆசிரியர் பெருமக்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பெரியோர்களே, எனினும் சிறப்பாக சொல்ல வேண்டுமானால் மலேசிய திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் அன்பரசன் அவர்களே, எங்களோடு நீண்ட காலமாக இயக்க தொடர்போடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் திரு இளஞ்செழியன் சின்னையா அவர்களே, பெரியார் பெருந்தொண்டர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, பெரியார் பெருந்தொண்டர் அண்ணன் இரா பெரியசாமி அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் எட்வர்ட் ஜோர்ஜ் அவர்களே, இன்று மாலையிலே நிகழவிருக்கின்ற நூல் வெளியீட்டினுடைய ஆசிரியர் பெரியார் பார்வையினுடைய ஆசிரியர் திரு கவி விநாயகம் அவர்களே, இன்று மாலையில் டாக்டர் எஸ் முத்து அவர்கள் அந்த நிகழ்வை பங்கெடுத்துக் கொள்கிறார். அவர் இன்று காலையிலே வர இயலாத காரணத்தால் அவரை வரவேற்க இங்கு வருகை தந்திருக்கின்ற கலனாஜியா தொகுதியினுடைய துணைத் தலைவர் அருமை சகோதரர் திரு தியாகராஜன் அவர்களே, பெட்ராஜியா காவல்துறையினுடைய பொறுப்பாளர்கள் சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, ரவீந்திரன் அவர்களே, மற்றவர்களும் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்விலே சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற மலேசிய தமிழ் வாழ்வியல் நெறி கழகத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் என் நெடிய நண்பர் இனிய நண்பர் திரு அருள்முனைவர் அவர்களே, சப்தம் என்ற நிறுவனத்தினுடைய இயக்குனர் பிரான்சிஸ் செல்வன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வு இங்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு நெறியாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் அதிரடி அம்பிகை அவர்களே, இயக்கத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். இங்கே பொங்கலை பற்றி பேச வேண்டும் என்று கருத்துரைத்திருக்கிறார்கள். இந்த பொங்கல் என்பது ஒன்றும் இல்லை, எல்லாருடைய நம்மளுடைய விழா தான் அது பொங்கல். இதற்காக தனி ஒரு முகாந்திரம் என்பதல்ல. இருந்தாலும் ஒரு சில செய்திகளை உங்களுடைய பகிர்ந்து விட்டு பதிவு செய்துவிட்டு என்னுடைய பணியை நான் முடித்துக் கொள்கிறேன். நாம் வரலாறு பேசுவோம். வரலாற்றை பற்றி பேசுவோமானால் உலகிலே மூத்த இனம் தமிழினம், மொழி நமது மொழி தமிழ் மொழி, அதுவும் மூத்த மொழி, தொன்மை மிகுந்த இனத்தினுடைய விழா தான் இந்த பொங்கல் என்றெல்லாம் இந்த புத்தாண்டெல்லாம் நாம் என்று பேசுகிறோம்.
மாந்தன் தோன்றி காட்டு மிராண்டி காலத்திலிருந்து அதன் பிறகு அவன் அறிவிலே தெளிவு பெற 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 அந்த காட்டு மிருகங்களை வேட்டையாடுகின்ற காலம் போய் பிறகு அந்த மனிதன் விவசாயம் செய்கின்ற அறிவு வளர்ச்சி அற்ற பிறகு அவனுடைய மாற்றங்கள் என்பது இயல்பாகவே ஏற்பட்ட ஒன்று. அறிவு வளர வளர, அதை தான் தந்தை பெரியார் சொன்னார், உன்னுடைய அறிவை நீ வளர்த்துக் கொண்டால் எல்லா நிலையிலும் சிறப்பு பெற முடியும். அதுபோன்ற மனிதன் அறிவு பெற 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 அந்த மாந்தன் மிக தெளிவான ஒரு சூழலுக்கு வந்தான். ஆரம்பத்திலே எதையும் பச்சையாக தின்னவன் பின்னர் வேக வைத்து திங்க வேண்டும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்திக் கொண்டான். தெரிய வந்ததினால், இல்லை என்றால் அதுவும் தெரியாது, அவன் காட்டு மிராண்டி தானே. ஒவ்வொரு நிலையிலும் மனிதன் சிந்திக்க நேரிடும் பொழுதுதான் நாகரிக வளர்ச்சி என்பது ஏற்பட ஏற்பட அவனால் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடிந்தது. இது ஒன்றும் பெரிய அபூர்வம் அல்ல. எந்த காலத்திலும் இப்பொழுது கூட நீங்கள் பார்க்கலாம், அந்த வளர்ச்சி என்பது இயல்பாகவே நடந்து கொண்டிருக்கிறோம். வளர்ச்சி அடையவில்லை என்று சொன்னால் மனிதன் வளர்ச்சி பெறவில்லை, அறிவு பெறவில்லை என்பதுதான் பொருள். ஆக அந்த நிலையிலே வளர்ச்சி என்பது காலத்தால் அது ஏற்பட்டுக் கொண்டுதான் இருக்கும். ஆக முதல் மனிதனின் முதல் வேலையே விவசாயம் தான். அந்த மனிதனுடைய காலகட்டத்தில் உணர்ந்து பிறந்து வளர்ந்த பிறகு அவனுடைய விவசாயம் தான் அவனுடைய முதல் தொழிலாக இருக்கக்கூடும். அந்த விவசாய மக்களின் முதல் விழா பொங்கல் தான் என்பதை நாம் சொல்லிவிட முடியாது. ஆனாலும் பொங்கல் தான், பொங்கிதான் அவன் உண்டான் என்பதற்கான வாய்ப்பும் அந்த பெருமைதான் அவனுடைய முதல் விழா என்பதற்கு தமிழருடைய அடையாளமாக அது இருக்கின்ற காரணத்தினால் அதனை நாம் பொங்கல் என்று சொல்லி அந்த காலம் முதலாக, இன்றல்ல, இது நீண்ட காலமாக நாம் அதனை ஏற்று செயல்படுத்தி வருகிறோம். இந்த பொங்கல் விழா அனைத்து நாடுகளிலும் அவரவர் சூழ்நிலை, பண்பாடு, மரபுக்கு ஏற்ற அடிப்படையிலே நடைபெறுகிறது. இந்த பொங்கல் விழா அனைத்து நிலையிலும் அவரவர் நாட்டு சூழ்நிலைக்கு ஏற்ப நடைபெறுகிறது, கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கல் திருநாளை அறுவடை நாளாக பண்பாட்டு விழாவாக நமது மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். அதே வேளையில் நமது நாட்டில் கூட சரவாக், சபா போன்ற மாநிலங்களிலே ஹரி மனுவா என்று சொல்லி ஒரு விழாவாக அதனை சிறப்பாக செய்கிறார்கள். அது அல்ல, அது ஜனவரியிலே நடக்காது, ஏப்ரல், மே போன்ற அந்த மாதங்களிலே அது நடைபெறுகிறது. அந்த நீண்ட நெடிய காலமாக தமிழ் மக்கள் பொங்கல் 3 நாட்கள், இந்த நாட்டிலும் 3 நாட்கள் பொங்கல் விழா கொண்டாடப்பட்ட காலம் ஒன்று இருந்தது. பிறகு அது இப்பொழுது தருகி ஒரே ஒரு நாள் பொங்கல் கொண்டாடினால் போதும் என்று சொல்லி விடுமுறை எடுக்காமல் இருக்கின்ற நமது மக்களும் இருக்கிறார்கள். பொங்கல் அன்று விடுமுறை எடுத்து விழா கோலம் காண வேண்டும் என்று மக்களுடைய நிலையிலே மனதிலே அது பதிய வேண்டும். ஆனால் இப்பொழுது அதையும் மறந்துவிட்டு விழா அன்று எந்த விடுமுறையும் போடாமலே அப்படியே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களும் நம்ம தமிழ் மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆக 3 நாள் 3 வகையாக கொண்டாடி வருவது என்பது காலத்தினுடைய நிலை. அதிலே முதலாம் நாள் பெருவிழா என்று சொல்லி பொங்கல் விழாவை நாம் கொண்டாடினோம். அந்த பொங்கல் விழா என்பதை இப்பொழுதும் கொண்டாடுகிறோம். இப்பொழுது ஒரே குழப்பமாக கொண்டாடுகிறோம். பொங்கல் ஒரு காலத்திலே கதிரவனுக்கு படைக்கப்பட்டது. கதிரவனுடைய நன்றி உணர்ச்சியோடு சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக அந்த பொங்கல் இட்டு வீட்டில் இருப்பவர்கள் காலையிலே இருந்து ஒரு 5 மணிக்கெல்லாம் எழுந்து தூய்மைப்படுத்திக் கொண்டு அக தூய்மை பெற்று அந்த பொங்கலை வைத்து அந்த பொங்கலை கதிரவனுக்கு படைத்து என்பதை அந்த கதிரவனுக்கு நன்றி சொல்லும் ஒரு நாளாக அதனை கொண்டார்கள். ஆனால் அதுதான் உண்மை நிலை. அது இப்பொழுது என்ன நடந்து விட்டது என்று சொன்னால், காலையிலே கதிரவன் எழும்புகிறான் இல்லை, இப்பொழுது 4:30 மணிக்கெல்லாம் மாலையில் தான் எழும்புகிறார் சொல்லி செய்தி போடுறாங்க. காலையிலே எழும்ப வேண்டிய கதிரவன் 5:30 மணிக்கு எழும்பி வருகின்ற அந்த கதிரவன் இப்பொழுது எழும்பவில்லை. அவர் 4:30 மணிக்கு தான் நீங்கள் சரியாக நேரத்தை கணித்து நாங்கள் சொல்லுகிறோம். அந்த நேரத்துக்கு நான் வெளியே வருகிறார், அப்பொழுது நீங்கள் பொங்கல் வையுங்கள் என்று சொல்லக்கூடிய மரபு இப்பொழுது நம்ம மக்கள் மத்தியிலே வந்துவிட்டது. அது நமது என்ன கதைன்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த சோதிடர்கள் செய்கிற சொகுசான வேலை. அவர்கள் சம்பாதிக்கிறார்கள் என்பதற்காக என்பது மட்டுமல்ல, அவர்கள் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்துவிட்டு மக்களை குழப்பி விடுகிறார்கள். ஆக அந்த முதலாம் நாள் பொங்கல் வைத்து கதிரவனுக்கு சிறப்பு செய்யக்கூடிய உணர்வை பெற்றவன் தமிழன். இயற்கைக்கு மாறுபடாத நிலையிலே அந்த பொங்கலை வைத்து கதிரவனுக்கு சிறப்பு செய்தவன் தமிழன் என்ற அடிப்படையிலே இப்பொழுது பொங்கல் வீட்டு முன்னாலே வைத்து பொங்குவதை விடுத்து கேஸ் அடுப்பிலேயே பொங்கல் நடைபெறுகிறது. காலம் இப்பொழுது மாறிவிட்டது. காரணம், அதற்கு நாம் தவறு சொல்ல முடியாது. பிளாக் என்று சொல்லக்கூடிய அடுக்ககம் என்ற அந்த வீடுகளில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சூரியனை பார்த்து வெளியே வந்தால் விழுந்து விடுவார்கள். அதனால் முடியாது. அவர்கள் எங்கோ இருக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி பொங்கல் வைக்க வேண்டும். அந்த பொங்கலை இப்போது வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இனி எதிர்காலங்களில் பொங்கல் எப்படி வைக்கப்பட போகிறது என்று சொன்னாலும் கூட நிலைமை மாறுபடலாம். எப்படிப்பட்ட சூழல் என்பதை நாம் தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக பொங்கல் என்பது கதிரவனுக்கு முன்னால் நடத்தப்பட வேண்டும் என்பது ஒரு இயல்பு. அதை நாம் இப்போது மறந்துவிடக்கூடாது. வாய்ப்பு உள்ளவர்கள் காலையிலேயே எழும்பி ஒரு 4:30 மணிக்கு அந்த ஒரு நாள் எழும்புவதனால் யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை. நீங்கள் எழும்பி காலையிலேயே உங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டு நல்லாடை அணிந்து மகிழ்ந்து எல்லோரையும் வரவேற்று குடும்பத்தினர் ஒன்று கூட்டி ஒருநிலைப்படுத்தி அதன் முன்னாலே அந்த பொங்கலை வைத்து பெருமைப்படுத்துகின்ற உணர்வை தமிழர்கள் பெற வேண்டும். தயவு செய்து கதிரவனை நோக்கி அந்த விழாவை நடத்துங்கள். அதற்காக அது ஒரு சடங்காக ஆக்கிவிடாதீர்கள். இந்த சடங்கு சடங்கு என்று சொல்லிதான் நம்ம எல்லாம் இப்பொழுது சடங்கிலே மாட்டிக்கொண்டு கிடக்கின்றோம். அதனை தயவு செய்து விடாதீர்கள். ஆக முதல் நாள் நிலைமை அப்படி இருக்கிறது. அதற்கு முன்னதாக அந்த போகி என்ற ஒன்றை சொல்வார்கள். இந்த போகி என்பதை பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வீட்டில் இருக்கின்ற அப்புறப்படுத்த வேண்டிய அகத்தூய்மை பெற வேண்டியவர்கள் நாம் அந்த அகத்தூய்மையோடு வீட்டை சுத்தப்படுத்தி அதனை சாயெல்லாம் பூசி அழகுபடுத்தி செய்ய வேண்டிய வேலை நம்மளுடைய வேலை. நாம் இப்பொழுது சாயம் பூசுற வேலை கூட பொங்கலுக்கு செய்யறதில்லை, தீபாவளிக்கு பூசிக் கொண்டிருக்கிறோம். சில வீடுகளிலே பலகாரம் செய்வது கூட இப்பொழுது மறந்து மாறிவிட்டது. தீபாவளிக்கு மட்டும்தான் பலகாரம் சுடணும் என்ற நிலைமை தமிழர்களுக்கு வந்துவிட்டது. பொங்கலுக்கு பலகாரம் சுடுபவர் சிலர் தான், யாரோ இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் யாரும் செய்வதாக எனக்கு தெரியவில்லை. எப்படியோ பொங்கல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இந்த இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல் என்று சொல்வார்களே, தமிழகத்தில் அது விரிவான ஒரு சிறப்பான நிகழ்வு. மாடை அலங்கரித்து குளிப்பாட்டி காலையிலே பொட்டிட்டு அதற்கு பூ மாலை போட்டு தெருவில் சுத்திக்கிட்டு இருக்கோம். மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா மாலையோட அழகா சுத்திக்கிட்டு இருக்கோம். சாயம் பூசி விடுவாங்க. ஆனா அந்த மாடுகள் அன்றைய தினத்தில் தான் அந்த மாட்டு மஞ்சு விரட்டு என்று சொல்லக்கூடிய அந்த வீர விளையாட்டெல்லாம் நடைபெறுகிறது. ஆனா இன்று நமக்கு மாடுகள் பெரும்பகுதி இல்லை. இருப்பவர்கள் செய்கிறார்கள், இல்லாதவர்கள் மாடு நாம் மாடாக மாறிவிட முடியாது. ஆனால் மாடாக நாம் மாறாத நிலையிலே அந்த மாட்டு பொங்கல் அன்றைக்கு இப்பொழுது தேசிய பொங்கலாக நாம் இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டை மலாய்க்காரர்கள் இப்பொழுது பொங்கல் வைக்கிறார்கள், சீனர்கள் பொங்கல் வைக்கிறார்கள். இந்த மக்கள் நம்மோடு சேர்ந்து பொங்கல் வைக்கும் போது அது ஒரு தேசிய விழா தான். அது சமய விழாவே அல்ல. ரொம்ப பேர் சொல்றாங்க அது சமய விழா, சமய விழா, சமய விழா என்று சொன்னால் ஒரு இஸ்லாமிய சகோதரியோ இஸ்லாமிய தலைவரோ வந்து பக்கத்திலே நிற்க கூட மாட்டார். ஒரு சீன கிறிஸ்தவராக இருப்பதனால் அவர் அங்கு வந்து நிற்க மாட்டார். இந்துக்கள் மட்டும்தான் நிற்க வேண்டி வந்துடும். அந்த நிலை மாறி போய் இப்பொழுது மலாய்க்காரர்களும் சீனர்களும் பொங்கல் வைக்கின்ற ஒரு அழகு இன்று ஏற்பட்டு விட்டது. இந்த நாட்டில் பிரதமர் உட்பட, பிரதமர் மனைவிமார்கள் உட்பட, மற்ற அமைச்சர்களுடைய மனைவிமார்கள் உட்பட அனைத்தும் சிறப்பாகவே நடைபெறுகிறது. ஆக இரண்டாம் நாள் நிகழ்வாக இருந்தாலும் சரி, அது 2 மாதம் கழித்து செய்தாலும் சரி, அந்த நிகழ்விலே மலாய்க்காரர்களும் பொங்கல் வைக்கின்ற அந்த உணர்வை மெய்ப்பித்து விட்டார்கள். அதே போன்று மூன்றாம் நாள் இந்த காணும் பொங்கல் என்பது இப்ப கதையை மாறிவிட்டது. ஆளுக்கு ஒரு கதை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அடிப்படை கதை என்பதே காணும் பொங்கல், கன்னி பொங்கல் என்பதுதான் அடிப்படை. ஆனால் அந்த காணும் பொங்கல், கன்னி பொங்கல் என்பதெல்லாம் வீட்டிலே இருக்கின்ற கன்னியர்களுக்கு திருமணம் செய்து வைக்கின்ற வாய்ப்பு அந்த நாளில் என்பதல்ல, அந்த நாளில் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார். தமிழுக்கு இருக்கின்ற ஒரு சிறப்பே இந்த ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை மூன்றாவது நாள் உறவுகளை வளர்க்கின்ற வாய்ப்புகளிலே எல்லோரையும் சந்திக்கின்ற வாய்ப்பும், அந்த உறவுகளின் மூலமாக தன் வீட்டிலே இருக்கின்ற பெண் பிள்ளைகளுக்கு திருமணத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பையும் சரியாக செய்து கொண்டார். தை பிறந்தால் வழி பிறக்கும், அது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல அவனிடம் சற்று முன்னர் நம் தலைமையாளர் குறிப்பிட்டது போன்று வெள்ளையப்பன் இல்லை என்று சொன்னால் எந்த அப்பனும் வேகாது என்று சொன்னார்களே, அது போன்று அந்த நேரத்தில் அவனிடம் கையிலே பணம் இருக்கும். அந்த பணத்தை கொண்டு குடும்ப நிகழ்வுகளை சரி சீர்படுத்திக் கொண்டார்.
மூன்றாம் நாள் கன்னி பொங்கல் என்று சொல்லியிருந்த அந்த நாளிலே இந்த கன்னியர்களெல்லாம் ஒன்று கூடி, இது இப்பொழுது மலேசியாவிலே பெரும் பெரும் அரங்குகளில் தான் நடக்கிறது. ஆனால் தமிழகத்திலே இன்றும் என்ன நடக்கிறது என்று சொன்னால், குளக்கரை பக்கம் போய் பார்த்தீர்களானால் இளம் பெண்கள், அந்த ஊர் கிராமத்தில் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி அவர்கள் மகிழ்ச்சியான விழாக்களை நடத்துவார்கள். அதிலிருந்து பிள்ளையான் என்று சொல்வார்களே, பீலே என்று சொல்வது போல அங்கிருந்து மாமன் மகளை, மச்சான் மகளை இப்படி என்று சொல்லி அத்தை மகளை தேர்வு பண்ணுகின்ற ஒரு வாய்ப்பு இன்றும் நடக்கிறது. ஆனால் அது வெளியே தெரிவதில்லை. இன்று நம்மவர்கள் யாரும் அத்தை மகளையும் மாமன் மகளையும் பீலே பண்றது இல்லை. அதனால் பீலேயான் வேலை எங்கேயும் நடக்குது. ஆனால் எப்படியோ பொங்கல் என்பது மூன்றாம் நாள் கன்னி பொங்கலாக இருந்து இந்த கன்னியர்களுக்கு வாழ்வு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்தி தருகிறது. ஆக இவையெல்லாம் இந்த பொங்கலினுடைய பெருமையாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை தான் நாம் அதனை, அந்த பொங்கல் நிகழ்வை நாம் எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்பதற்கு இப்படியெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. இல்லை என்றால் எதிர்காலத்தில் பொங்கலையும் மறந்து விடார்கள். ஆனால் அதை விட மிக முக்கியமாக பொங்கல் தான் தமிழருடைய புத்தாண்டு என்பதனுடைய செய்தியை நாம் முதலில் உணர வேண்டும். சற்று முன்னர் சகோதரர் சொன்னார், தமிழ் புத்தாண்டு எது என்பதிலே தமிழருக்கு இன்னும் ஒரு மயக்கம் இருக்கிறது, தயக்கம் இருக்கிறது. அதிலிருந்து அவன் விடுபட வேண்டும் என்பதற்காக அந்த செய்தியை சகோதரர் பஞ்சு அவர்கள் சொல்லி அமர்ந்தார்கள். ஆனால் எனக்கு ஏதோ அதில் மயக்கமோ தயக்கமோ இருப்பதா என்று உணரவில்லை. ஏன் என்று சொன்னால் நம்மவர்கள் இருக்கின்ற கலக்கம் இருக்கிறது, அது இன்னும் மாறாமல் இருக்கிறது. நம்மவர்கள் இந்துக்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், யார் எவராக இருந்தாலும் அவர்கள் அடிப்படை என்பது தமிழர்கள் தான் என்று சொன்னால் அந்த தமிழனுக்கும் ஒரு புத்தாண்டு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த புத்தாண்டு அடிப்படை எது என்று சொன்னால் அது தமிழ் புத்தாண்டு தைத்திங்கள் முதல் நாள் தான் என்பதை நாம் மறுக்கவே முடியாத உண்மை. இதற்கு நல்ல சான்று நான் கையிலேயே வைத்திருக்கின்றேன். இது பெரியார் சொன்னார் என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணத்தை கற்பித்து விடுவார்கள். நான் பெரியார் சொன்னார் என்று சொல்லவே மாட்டேன். ஏன்னா அந்த செய்தி இது ஏறக்குறைய பொங்கல் என்று வந்த செய்தி. இந்த நாட்டினுடைய முன்னாள் இந்து சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் டாக்டர் பாலதர்மலிங்கம் அவர்கள் வெளியிட்ட செய்தி. அதை விட மிக முக்கியமான ஒன்று, அவர் இப்பொழுது இந்த நாட்டினுடைய இந்து அகாடமி என்று சொல்லப்படுகின்ற அந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். மிக தெளிவாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இதை நாங்கள் சொன்னால் வேறுபட்டு போய்விடும். ஆனால் அவர் சொல்லுகிறார், ஒரு இஸ்லாமிய சகோதரர் முஹர்ரம் என்று சொல்லக்கூடிய அவருடைய அந்த சிறந்த ஆண்டு பிறப்பை கொண்டாடுகிறார்கள். ஒரு தமிழர் தான் அவர், ஆனால் அவர் இஸ்லாமியராக இருக்கிறார். ஆண்டு பிறப்பை முஹர்ரம் என்று சொல்லப்படுகிற அந்த நாளை அவர் கொண்டாடுகிறார். ஒரு கிறிஸ்தவர் அந்த கிறிஸ்துவ நிலைப்படி அவர்களுக்கு இருக்கின்ற அந்த புத்தாண்டை அது ஆங்கில புத்தாண்டு என்ற நிலையிலே அவர்கள் கொண்டாடுகிறார்கள். கிறிஸ்துவர் பிறப்போ அல்லது ஏதோ ஒன்று அவர்கள் செய்கிறார்கள். புத்த மதத்தை சார்ந்தவர்கள் புத்தர் பிறந்த தினத்தையோ அல்லது வேறு ஒரு தினத்தையோ அவருடைய ஆண்டு பிறப்பு என்று கொண்டு அவர்களும் ஒன்று கூடுகிறார்கள். நான் சொல்லுபவர்கள் அனைவரும் வேற்றினத்தவர்கள், தமிழர்களைத்தான் நான் குறிப்பிடுகின்றேன். அதே போன்றே இந்த இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய தமிழர்கள், இவர்கள் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுவதிலே ஒரு தயக்கமாக இருக்கிறார்கள். அதுதான் சகோதரர் பஞ்சு அவர் சொன்னார். இப்போ நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அவர் சொன்ன செய்தியை சொல்கிறேன். சமயமும் சடங்கும் கலந்ததுதான் சித்திரை புத்தாண்டு. சமயமும் சடங்கும் கலந்தது சித்திரை புத்தாண்டு. அது சமய விழா. எப்படி சொல்லிட்டு போங்க, பிரச்சனையே இல்லை, நமக்கு ஒன்றும் மாறுபாடு இல்லை. ஆனா மொழியும் பண்பாடும் சார்ந்ததுதான் இந்த பொங்கல் புத்தாண்டு என்பது மிக தெளிவாக சொல்லிட்டார். அதை விட இன்னொன்று என்னன்னா, சித்திரையை கொண்டாடக்கூடியவர்கள் எப்படி ஒரு முகாரம் நிலையை ஒரு இஸ்லாமியர் கொண்டாடுகிறாரோ, அந்த இஸ்லாமியராக இருப்பதனால் அவர் அந்த முகாரமை கொண்டாடினாலும் தமிழ் புத்தாண்டு என்று பொதுநிலையாக வரும் பொழுது தான் தமிழர் என்ற அடிப்படையிலே பொங்கல் புத்தாண்டை கொண்டாடக்கூடிய உரிமை பெற்றிருக்கிறாரோ, அதனை செய்து கொண்டால் தமிழுக்கு இந்த குழப்பமே வராது. சித்திரையை பொதுவாக கொண்டாடுகிற இந்துக்கள் என்று சொல்லி அல்லது நீங்கள் கொண்டாடாமல் விட்டாலும் சரி, ஆனால் தமிழ் புத்தாண்டு என்பது தமிழருக்குரிய நாள் என்பதை அவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் புத்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் பொங்கலை தமிழ் புத்தாண்டு தினத்தை ஏற்றுக்கொண்டால் போதுமானது. அதை தான் அவர் அழகாக சொல்லியிருக்கிறார். அதை அவர் சொல்லும் பொழுது அது நமக்கு மாறுபட்ட கருத்து அல்ல, ஏற்புடைய கருத்து தான். அதே போன்று 1921ஆம் ஆண்டு அறிஞர்கள் 500 பேர் வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்கள், தமிழ் அறிஞர்கள் தமிழகத்திலே பச்சையப்பன் கல்லூரியிலே கூடினார்கள், முடிவெடுத்தார்கள். தமிழனுக்கு தொன்மை மிகுந்த தமிழனுக்கு தொன்மை மிகுந்த பல பல அரிய நூல்கள்லாம் இருக்கின்றது, வரலாறு இருக்கின்றது, சிறப்பு இருக்கின்றது, உலக பெருமை இருக்கின்றது, எதெல்லாம் இருக்கிறது. ஆனால் அவனுக்கு ஒரு தமிழ் புத்தாண்டு இல்லையே என்ற ஒரு வருத்தத்தோடு அந்த அறிஞர்கள் கூடி ஒரு முடிவெடுத்தார்கள். நமக்கு ஒரு புத்தாண்டு தேவை, தொடக்கம் தேவை என்று சொல்லிதான் ஒரு முடிவு கொண்டு வந்து கிறிஸ்துவ ஆண்டு என்ற நிலைக்கு இப்பொழுது 2015 என்று சொன்னால் இதிலிருந்து ஒரு 31 எண்ணை கூட்டினால் போதும், அதுதான் தமிழனுடைய புத்தாண்டு 2046. இந்த 2046 என்பது அதிலிருந்து வந்ததுதான். 2015 இருக்கிறது, அதோடு 31 கூட்டினால் எப்படி கிபி கிமு என்ற நிலையிலேயே முன்னதாக நமக்கு ஒரு 35 31 போட்டால் நம்மளுடைய ஆண்டு கணக்கென்று ஒன்று வரையறுத்தார்கள். வரையறுப்பு. ஆனால் அறிஞர்களுடைய முடிவு. அவர்கள் யார்? அவர்கள் எல்லாருமே பழுத்த அறிஞர்கள், பல்வேறு சமயத்தை சார்ந்தவர்கள். அந்த நல்ல அறிஞர் கூடி எடுத்த முடிவுதான் இந்த தமிழர் திருநாள் தமிழ் புத்தாண்டு என்பதை. அதுவும் நமக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்பதற்காக இன்று உலகளாவிய நிலையிலே நமக்கு இருக்கின்ற அடையாளம் என்று சொன்னால் திருவள்ளுவர் தான், வேறு யாரும் இல்லை. அதற்கு நல்ல சான்று அண்மையிலே பிரதமர் அவர்கள் கூட, நம் நாட்டின் பிரதமர் அவர்கள் கூட அழகாக சொன்னார், எதனையும் சாராது, எவரையும் புண்படுத்தாது, எவருக்குமே பொருத்தமான, உலக மக்களுக்கே சொந்தமான ஒரே ஒரு நூல் திருக்குறள் மட்டுமே என்று சொல்லி அந்த திருக்குறளுடைய பெருமையை உயர்த்தி பேசியிருக்கிறார். அண்மையில் நடந்த செய்தி அது. அந்த திருக்குறளை அடிப்படையாக வைத்து அதனை உருவாக்கிய ஆசான் திருவள்ளுவரை அடிப்படையாக கொண்டு இந்த திருவள்ளுவர் பிறப்பு என்ற ஒன்றை ஏற்படுத்தி இந்த அறிஞர்கள் கண்ட முடிவுதான் தமிழர் புத்தாண்டு என்பதை ஒரு மைய நிலை. அதைத்தான் அவர்கள் செய்தார்கள். ஆக இதை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் தெளிவாக போய்விட வேண்டும். குழப்பம் வேண்டாம், நம்மிடையே எந்த குழப்பமும் வேண்டாம், மயக்கம் வேண்டாம். நாம் தமிழர்கள் என்ற அடிப்படையிலே நாம் இருந்து இருக்கலாம். இப்போது சற்று முன்னர் சொன்னார், கேரள மக்கள் ஓணம் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள், ஆந்திர மக்கள் உகாதி நிகழ்ச்சியை கொண்டாடுகிறார்கள், சுபகாங்கிரு. தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை கொண்டாட வேண்டியது என்ற அடிப்படைக்கு வந்துவிட வேண்டும். அதன் பிறகு நீங்கள் சிந்தனையிலே நாங்கள் சிந்தனை கொள்வோம் என்று சொன்னாலும் அது உங்களுடைய விவகாரம். அது இந்து மத இந்து புத்தாண்டு என்று சொன்னால் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், தப்பில்லை, செய்து கொள்ளுங்கள். அது நமக்கு மாறுபாடான கருத்து இல்லை என்ற அடிப்படையை நாம் உணர வேண்டும். அதனால்தான் அந்த செய்தியை இங்கு உங்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். காலத்தின் நிலை நமது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற நமது துணை அமைச்சர் அவர்கள் ஏறக்குறைய ஆப்பாவுக்கு இன்னொரு நிகழ்வுக்கு செல்ல வேண்டும். அதன் பிறகு அவர் இப்பொழுது விநாயகருக்கு செல்ல வேண்டும். அடுத்த மாலையிலே இப்படிப்பட்ட நிலையோடு அவர் இருக்கிறார். இருந்தாலும் அவருடைய உரையை நாம் செவிமடுக்க வேண்டும். மேலும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு அவரால் என்ன செய்ய முடியும் என்பதை நிச்சயமாக அவர் செய்வார். எனக்கு நம்பிக்கை உண்டு. அந்த அடிப்படையில் அவருடைய பணி அமையும். இன்னும் 2 மாதங்களிலே ஒரு மாறுபாடான சூழ்நிலை இந்த நாட்டில் ஏற்பட போகிறது. அது எப்படிப்பட்ட மாறுபாடான சூழ்நிலை என்பதை பத்திரிகை படிக்க வேண்டும் என்பதல்ல, இன்று நாம் பார்க்கின்ற சூழ்நிலையிலே புரிந்து கொள்கிறோம். அது அப்படிப்பட்ட ஒரு மாறுதலோடு ஒரு புதிய எழுச்சியை அவர் நிச்சயமாக பெறுவார், பெற வேண்டும். அப்படிப்பட்ட சூழலில் அவர் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்பதிலே நாம் அக்கறை கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் வேறொன்றுமில்லை, எவன் ஒருவன், பொதுவாக சொல்றேன், எவன் ஒருவன் சமுதாயத்தின் பால் அக்கறை கொண்டு, அவன் நல்லவனோ கெட்டவனோ தூக்கி எறிந்து விடுகிறார். நல்லவனோ கெட்டவனோ தூக்கி எறிந்து விட்டு சமுதாயத்தின் பால் அக்கறை கொண்டு சமுதாயத்துக்கு முன் வந்து செய்ய வேண்டும் என்று செயல்படுகின்ற யாராக இருந்தாலும் நாம் ஆதரவு தரலாம். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.